விரைவுபடுத்துங்க. ஆத்தே காலை கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் GM Udaya சிலம்பு பிரதர் சார்பாக
வல்ல நாட்டு கருப்பர் துணையோடு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் அவரது ஆத்தே காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
2023ஆம் ஆண்டு பாலமேடு ஜல்லிக்கட்டிலே உயிர் நித்தம் செய்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் அரவிந்த்ராஜ் விசுவாசிகள் சார்பாக அலங்கை சுசி பிரதேச RK பிரபு அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நொண்டித்தாதன் வீர விளையாட்டு குழு ஆரியன் போட்டோகிராபி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் குட்டி குமார் அவர்களது சார்பாக கொக்கி குமார் நினைவாக மென்டல் கும்கி பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவர் தொழிலதிபர் எங்கள் அண்ணன் பொன்னகை மன்னன் இளைஞரில் எழுச்சி நாயகன் அன்பு அண்ணன் கீழவளவு நேதாஜி மகேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொம்மி நாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மஞ்சமலை நாடு பாலமேடு ஸ்ரீ வீரவேல் ஏஜென்சியினுடைய உரிமையாளர் வீரா அவர்கள் சார்பாக அன்பு மகன் வீரா சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தோணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் சே போத்திராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு அண்ணன் பூண்டி வழக்கறிஞர் இளவரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெரு நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
15 B Mettupatti GM Udaya Silambu brother சார்பாக
வல்ல நாட்டு கருப்பர் துணையோடு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அவரது ஆத்தேகாலை
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
2023 பாலமேடு ஜல்லிக்கட்டிலே உயிர் நித்தம் செய்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அரவிந்த்ராஜ் விசுவாசிகள் சார்பாக
அலங்கை சுசி பிரதர்ஸ் RK பிரபு அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவரும் மாநில பொருளாளர் அன்பு அண்ணன் நேதாஜி புவின் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி தலைமையாசர் சுப்பிரமணியன் நினைவாக ராஜதுரை அவரை ரங்கு காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாலமேடு PR அழகு காலை சார்பாக சத்திரவல்லாளப்பட்டி MAD sports club சார்பாக மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி மாறன் போர் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
காலையின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய தலைமையகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5000 1001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக பைரவன் சன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொக்கி குமார் நினைவாக மெண்டல் கும்கி பிரதர் சார்பாக 501, பொம்மி நாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அடேங்கப்பா பாசக்கார பயலுக சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காலையா,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் இந்திய ராணுவ ரப்பீஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டரனுடைய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திருமதி சுமிதா யுவராஜ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக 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 அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திருமதி சுமிதா யுவராஜ் கவுண்டர் அவர்கள் விழாக்குழு சார்பாக
வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக ஒன்றியம் பிரதர்ஸ் ஆர் போட்டோகிராபி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம்
மஞ்சமலை நாட்டிலே புண்ணிய பூமியான மாணிக்கம்பட்டி சீமையிலே
கிராம பொதுமக்கள் மற்றும்
மற்றும் நொண்டித்தாவல் விளையாட்டுக்குழு மற்றும் நேதாஜி மக்கள் இயக்கம் சார்பாக
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
15 பி மேட்டுப்பட்டி GM Udaya Silambu brother சார்பாக
வல்லநாட்டு கருப்பர் விளையோடு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் அவரது ஆத்தேகாலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
2023 பாலமேடு ஜல்லிக்கட்டில உயிர் நித்தம் செய்த அழைப்புதலை ஏற்று வருகை கொண்டிருக்கின்ற மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவினுடைய பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அக்கா ஸ்வீதா யுவராஜ் கவுண்டர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவினுடைய பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அக்கா ஸ்வீதா யுவராஜ் கவுண்டர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று. இப்ப காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. சப்ஜூட் இறங்குறவங்க சொல்லிட்டு தான் இறங்கணும். சப்ஜூட் இறங்குற காலை களமளித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சப்ஜெக்ட் இறங்குங்க, சப்ஜெக்ட் இறங்குங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, இறங்கட்டும்.
அப்போ ஒரு ஆள் உட்காருங்க. இப்ப இங்க இறங்கியாச்சு சப்ஜெக்ட். அப்போ உட்காருங்க, அப்போ உட்காருங்க, ரோசட் உட்காருங்க.
ரோஸ் கலர் பண்ணிட்டு போய் உட்காருப்பா உட்காருப்பா. ஒரு ஆள் இறங்கிட்டாப்ல, உட்காந்துக்கங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பாலமேடு RK பிரபு அவர்களை வரவேற்று அன்போடு வரவேற்கப்படுகின்ற மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவனுடைய பொதுச் செயலாளர் அன்பு அக்கா ஸ்வீதா யுவராஜ் கவுண்டர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மஞ்சமலை நாடு பாலமேடு ஸ்ரீ வீரவேல் ஏஜென்சிஸ் உரிமையாளர் அன்பு மகன் வீரா சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா.
பாலமேடு RK பிரபு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
ஆலய வரலாறு 9 வீரர்களா?
கட்டிடல் மேடியா?
கருமை நிற நாயகனா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவின் நிர்வாகி வெங்கடேசன் அவர்களுக்கு. அப்ப இந்த ஆம்புலன்ஸ் போற வழியில ஒரு கார் நிப்பாட்டி இருக்கீங்க, அந்த கார் யாருன்னு பார்த்து எடுத்துருங்க. அப்ப அந்த வண்டி நம்பரை பாருங்கண்ணே. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கட்டையம்பட்டி தலைமை ஆசிரியர்
சுப்பிரமணிய நினைவாக ராஜதுரை அவரது ரெங்கு காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாலமேடு PR Azhagar காலை சார்பாக
சத்திர வெள்ளாளப்பட்டி MAT sports club சார்பாக
மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள். அப்ப ஆம்புலன்ஸ் போற வழியில நிப்பாட்டி இருக்க கார் எடுத்துட்டு ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி விடுங்க. அப்ப
அண்ணா, எங்களுக்குள்ள யாருன்னே கார் நிப்பாட்டினா உங்களுக்கு தானே தெரியும். நாங்க பாட்டுல சொல்லிட்டே இருக்கிறதா? அந்த லைன்ல யார் கார் நிப்பாட்டிங்களா போய் எடுங்கண்ணே. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை இழுத்தி கொம்புக்கு இரையோட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் 15 B Mettupatti GM Udaya Silambu brother சார்பாக
வல்ல நாட்டு கருப்பர் இடையோ கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அவரது ஆட்டோ காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
2023. அண்ணே அங்க நிப்பாட்டிக்கு ஆம்புலன்ஸுக்கு போக வழி இல்லாம கார் இருக்கு, அதை எடுங்கண்ணே வர வழியில. 2023 பாலமேடு ஜல்லிக்கட்டிலே உயிர் நித்தம் செய்த மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மாவீர் அரவிந்தராஜ் சார்பாக
அலங்கை சுசி பிரதர்ஸ் RK பிரபு அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவினுடைய பொதுச் செயலாளர் அன்பு அக்கா வீரமங்கை சீதா யுவராஜ் கவுண்டர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது காலையா
காலை எரியலா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
அப்போ சப்ஜெக்ட் ரோஸ் கலர் சட்டை உட்காருங்க. அப்போ உட்கார்ந்துருங்க, சப்ஜெக்ட் உட்காருங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை. ஆம்புலன்ஸ் போயிடுச்சுனே. சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி தலைமையாசர் சுப்பிரமணியன் நினைவாக
ராஜதுரை அவரது ரங்கு காலை
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக பாலமேடு PR Azhagar காளை சார்பாக
சத்திர வெள்ளாளப்பட்டி MAD sports club சார்பாக மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி மாறும் போடி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு மஞ்சமலை நாடு ஸ்ரீ வீரவேல் ஏஜென்சியினுடைய உரிமையாளர் மாட்டின் பெயர் அன்பு மகன் வீரா சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்து ஆர வாரம் செய்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காணமே. நல்லா ஜோர சீட்டில கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் வளர்ந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
5 அறிவு உள்ள ஒற்றை காளையா
6 அறிவு உள்ள 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு வகிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
15 பி மேட்டுப்பட்டி GM Udaya சிலம்பு பிரதர் சார்பாக
வல்ல நாட்டு கருப்ப துணையோடு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் அவரது ஆத்தே காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
2023 பாலமேடு ஜல்லிக்கட்டில உயிர் நித்தம் செய்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அரவிந்த்ராஜ் சார்பாக
அலங்கை சுசி பிரதர்ஸ் RK பிரபு அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்கப் போவது யாரு?
இந்த மஞ்சமலை நாட்டிலே வீரத்தை நிலைநாட்ட போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தோணி சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி GM Udaya சிறப்பு பிரதர் சார்பாக
வளநாட்டு கருப்பன் துணையோடு
கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆத்தே காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள், உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இப்ப வாங்க, இப்ப கட்டையன்பட்டி தலைமையாசிரியர் நினைவாக சுப்பிரமணிய நினைவாக ராஜதுரை அவரது ரங்கு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாலமேடு PR Azhagar காலை சார்.